முகாமின் மூலமாக பட்டா மாறுதல்கள் உள்ளிட்ட குடும்ப அட்டைகள், சான்றிதழ்கள், முதலமைச்சருடைய காப்பீட்டு அட்டை, புதிய மின் இணைப்பு, மின் இணைப்பு பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளை ஒருங்கிணைத்து அதன் மூலமாக வழங்கப்படுகின்ற மனுக்களுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு சிறப்பு நிகழ்வாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கின்றார்கள்.
என் பேர் புஷ்பவல்லி. நான் கல்லாலை கிராமம் மேலவழியூர்ல இருந்து வருகிறோம். நாங்க வந்து ரொம்ப நாளா வீடு இல்லாம ரொம்ப வாடகை வீட்டிலே இருந்துட்டு இருந்தோம். உங்களுடன் ஸ்டாலின்ல வீட்டு மனை பட்டா இலவசமா கொடுத்தாங்க. அதுல ரொம்ப பெனிஃபிட் அடைஞ்சிருக்கோம்.
எங்களுக்கு வீடே இல்லை. அதான் பட்டா வாங்கியிருக்கான். நேரத்தை வந்து பட்டா கொடுத்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் ஐயா செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் எங்கள் ஊர் சார்பாகவும் எங்கள் சார்பாகவும் நன்றி நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.